brock Lesnar பற்றி நிறைய ரகசியம் உண்டு. நான் ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். நம்ம பீஸ்தன் கார்னர் brock Lesnarுடைய பொண்ணு பேர் மியா லெஸ்னர், உங்களுக்கு தெரியும். நம்ம சேபிள் brock Lesnarுடைய மனைவி. அப்படிப்பட்ட மியாவுடைய அம்மாவான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஆக்சுவலி மியா லெஸ்னர் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா பேர் வந்து மிக்குல். இந்த மிக்குலும் brock Lesnarும் இரண்டாயிரத்து காலகட்டத்தில் ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா மியா பிறந்திருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள சண்டை ஏற்பட்டனால பிரிஞ்சிட்டாங்க. brock Lesnar பார்த்தீங்கன்னா மிக்குல கல்யாணம் பண்ணலை, லிவிங் டுகெதரில் தான் இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா brock Lesnar பார்த்தீங்கன்னா சேபிள் அப்படிங்கிற ரசலரை லவ் பண்ணாங்க. சேபிள் ஆல்ரெடி கல்யாணம் முடிஞ்சு அவங்க டிவோர்ஸ் ஆன ஒரு ரசலர். அதுக்கப்புறமா brock Lesnarுக்கும் சேபிளுக்கும் கல்யாணம் ஆகி இரண்டு குழந்தைகள் பிறந்தது. அதுதான் டியூக் லெஸ்னர், லூக் லெஸ்னர். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா தான் தான் பொண்ணு கூட இப்போ brock Lesnar time spend பண்ணுறாரு. இந்த ரகசியம் பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. என் மூலியமாக தெரிஞ்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் இருக்குதுங்க. இதை விட நிறைய ரகசியங்கள் இருக்குது. அண்ட் ஃபுல் வீடியோ பார்த்து
தொடர்ந்து வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.